சற்று முன்னர் கிடைத்திருக்கும் ஒரு அண்மை செய்தி, பிக் breaking news. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ந்து தன்னுடைய பெரியார் எதிர்ப்பு பேச்சுக்களை இன்றும் பேசியிருக்கிறார். குறிப்பாக இன்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே பத்திரிகையாளர்கள் பெரியார் குறித்த கேள்வி கேட்ட கேள்விக்கு மிகவும் காட்டமான பதிலளித்த சீமான், பெரியார் வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கொள்கை, அதற்கு என்ன செய்வீர்கள், என்ன வேணுமானால் நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். தொடர்ந்து அதை கேட்டதற்கு இங்கு திராவிட கட்சிகள் யாரை அடிநாதமாக சொல்கிறார்கள், பெரியாரைத்தான் சொல்லுகிறார்கள். அப்பொழுது பெரியாரை இங்கிருந்து விலக்குவதுதான் எங்களுடைய நோக்கம், பெரியார் கொள்கையை இங்கிருந்து விலக்குவதுதான் எங்கள் கட்சியினுடைய நோக்கம், இதுதான் என்னுடைய இப்போதைய கொள்கை என்று அவர் சொல்லியிருப்பது அரசியல் வட்டாரங்களிலே பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. இங்கே திமுக அதிமுக இரண்டு கழகங்களுமே தொடர்ந்து பெரியாருடைய கொள்கைகளை பெரிய அளவிலே போற்றி புகழ்ந்து வருகிறார்கள். இங்கு அரசியலுக்கு அதுதான் ஆதாயமாக இருக்கிறது என்ற சூழ்நிலையிலே சீமானுடைய உடைய இந்த புதிய நிலைப்பாடு அரசியல் வட்டாரங்களிலே பெரிய சர்ச்சையை கிளப்புகிறது.